என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்திற்குரிய இந்த வியாழக்கிழமையில் என் குழந்தையை காண்பதற்கு மனமகிழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் பேரதிர்ஷ்ட வரத்தினையும் அள்ளி கொடுப்பதற்காக இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை கண்டவுடனேயே உன் மனதிற்குள் வருகின்ற அந்த மகிழ்ச்சி நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கும் பொழுது தெய்வத்திற்கு நன்றி சொல்ல பழகு. ஒரு நாளும் இந்த நன்றியை மட்டும் சொல்வதற்கு நீ மறந்து விடாதே. என் குழந்தை, இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு இழப்பதற்கு என்று எதுவும் இல்லை, நீ தொலைப்பதற்கும் எதுவும் இல்லை, நீ உரிமை கொண்டாடவும் இங்கு எதுவும் இல்லை. உன்னுடைய உடல் கூட உனக்கு சொந்தம் கிடையாது. அதனால் எதற்கும் அதிகமாக கவலைப்பட தேவை கிடையாது. இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் போதும். பிரச்சனைகள் எனும் பூட்டு தயாரிக்கப்படும் பொழுதே தீர்வு எனும் சாவியும் தயாரிக்கப்பட்டு விட்டது. வாழ்க்கையில் ஏற்படும் காயங்களுக்கு காரணமும் நீதான், அதற்கு மருந்தும் நீதான் என்பதனை புரிந்து கொள். கஷ்டங்கள் வரும் பொழுது அதற்கான தீர்வினையும் உன்னால் தேட முடியும் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாமே உடனுக்குடன் அரங்கேறிக் கொண்டே இருக்கும். தரங்கெட்ட எண்ணங்களும் தரமில்லாத சிந்தனையும் கொண்ட மனிதர்கள் பார்வையில் என்னாலுமே தரமான ஒருவன் என்ன செய்தாலுமே அது தவறாக மட்டுமே தெரியும். அதனால் யாருக்காகவும் உன்னை பற்றி நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய தரத்தை நீ குறைத்து கொள்ளாதே. அலட்சியம் என்பது வாழ்க்கையில் எத்தனை பெரிய தவறு தெரியுமா? அவையெல்லாம் எப்பொழுது எல்லோருக்கும் புரியும் என்றால் ஒரு இழப்பு ஏற்படும் பொழுதுதான் அவர்களுக்கு தான் செய்த அலட்சியம் எத்தனை பெரிய தவறு என்பது புரிய வரும். என் தங்கமே, உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தும் உறவுகள் தேவை என்று அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை விட ஆணவத்தோடு நெஞ்சை நிமிர்த்திச் சொல், அப்படிப்பட்ட உறவுகள் எதுவுமே எனக்கு தேவையில்லை என்று ஒரு முறை நீ அவர்களை விட்டு ஒதுங்கிப்பார். நிச்சயமாக உன்னால் அடைந்த பலன்களும் நீ இல்லாமல் ஒரு அடி கூட நகர முடியாது என்பதனையும் புரிந்து கொண்டு அதனினுடைய தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். என் தங்கமே, இறைவன் உனக்கு கை கால் கொடுத்தது தலைகால் புரியாமல் ஆடுவதற்காக அல்ல. ஆட வைக்க தெரிந்த இறைவனுக்கு அடக்கவும் தெரியும் என்பதனை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஆட்டத்தை அடக்கத்தோடு ஆட வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். ஆட்டத்தை ஆடினாலும் அதற்கு ஏற்ற பலன்களையும் அதற்கு ஏற்ற புண்ணியத்தையும் ஒருபுறம் செய்து வந்தால் அவை உன்னுடைய புண்ணிய கணக்கை ஏற்றிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே இது போன்ற செயல்களில் கவனத்தை அதிகமாக செலுத்து.
என் தங்கமே, நீ விரும்பியது எல்லாம் அங்கே முளைக்கும் என்று நினைப்பதற்கு பதிலாக நீ என்ன விதைத்தாயோ, நீ என்ன செயலை செய்தாயோ அதுதான் அங்கு முளைக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, உன்னிடத்தில் ஒருவர் கேட்கின்ற கேள்விகள் தரம் தாழ்ந்தவையாக இருக்கும் பொழுது பதில்கள் திமிராக இருப்பதில் எந்த தவறும் கிடையாது. தரம் குறைந்தவனுக்கு அந்த நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்க வேண்டியது அவசியம் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா உன்னை கட்டுப்படுத்துகிறாள் என்று ஒரு நாளும் நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது. பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறாளே என்று நீ எல்லா இடத்திலும் அதில் பொறுமையை கடைபிடித்தால் அங்கே உன்னை தரம் தாழ்ந்தவனாக மாற்றி விடுவார்கள். யாருடைய பேச்சு எப்படி இருக்கின்றது, எதை பொறுத்து இருக்கின்றது என்பதனை உணர்ந்து சரியான நேரத்தில் என் பிள்ளை நீ பதிலடி கொடுத்து விட வேண்டும். தேவை மட்டும் இல்லை என்றால் இந்த மனிதர்கள் ஒருவர் ஒருவரிடத்தில் பேசுவதற்கே யோசித்து கொண்டிருப்பார்கள். தன்னை விட யாரும் நன்றாக இருந்துவிடக் கூடாது, அப்படியே இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது என்று நினைக்கின்ற உலகமல்லவா? நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலும் அப்படித்தான். வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அப்படியே நீ செய்ய பழகு. யாருடைய எண்ணங்களுக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றி காட்ட வேண்டும் என்று நினைக்காதே. பொய்யான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. வாழ்ந்து முடிந்த பிறகு திரும்பி பார்த்தால் இதில் நீ எங்கே வாழ்ந்தாய் என்று சிந்திக்கின்ற அளவிற்குத்தான் இந்த வாழ்க்கை இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொய்யை எந்த அளவிற்கு உயரத்தில் வைத்தாலும் ஒரு நாள் அது கீழே விழத்தான் செய்யும். உண்மையை குழி தோண்டியே புதைத்தாலும் ஒரு நாள் அது உயிரோடு எழுந்து வெளியில் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் பொய்யால் நீண்ட நாள் வாழ முடியாது. அதுபோல உண்மையால் வெகு சீக்கிரமாக சாக முடியாது. இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ என்னாலும் அறிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். உன்னை உணராத இடத்தில் ஒதுங்கி நின்றால் போதும் என் குழந்தை, அது ஒன்றே மிகவும் வாழ்க்கைக்கு சிறந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்கள் வந்துவிட்டது என்பதற்காக அந்த நேரத்தில் உதவி செய்யாமல் உன்னை விட்டு செல்கின்ற உறவுகள் ஒரு நாளும் வாழ்க்கையில் உனக்கு எந்த கட்டத்திலும் உதவ மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நீ வேண்டுமானால் கடவுள் நம்பிக்கை இல்லாத பிள்ளையாக இருந்திருக்கலாம்.
ஆனால் நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களுக்காக யாரேனும் என்னிடத்தில் ஒருவர் ஒரு வேண்டுதலை வைத்திருப்பார்கள். அந்நேரத்தில் நான் உன்னை புரிந்து கொண்டிருப்பேன் என்பதனை தெரிந்து கொள். என் குழந்தை, வெளியிலிருந்து யாரும் இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் வைக்க மாட்டார்கள். உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உன் அன்பில் அதிக அக்கறை கொண்டவர்கள் இது போன்று செய்வார்கள். அதனால் தான் அம்மா சொல்கின்றேன், உனக்காகவும் சிலர் இருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று. வாழ்க்கையில் சொல்லித் தெரிவதை விட பட்டு தெளிவதுதான் அதிகம். ஏனென்றால் அனுபவம் மிகவும் வலிமையானதல்லவா? இந்த அனுபவம் உனக்கு கற்றுக் கொடுப்பது போல வேறு யாராலும் உனக்கு கற்றுக் கொடுக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் போலியாக இருந்தாலும் உன்னோடு இருக்கின்ற உறவுகள் சில உனக்கு உண்மையாகவும் இருக்கின்றார்கள் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை நாட்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தில் நீ நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். என் தங்கமே, நீ எப்பொழுதும் என்னிடத்தில் என்ன கேட்கிறாய் என்று அம்மா தெளிவாக சொல்லவா? அம்மா, நான் உன்னிடத்தில் பெரிதாக ஒன்றும் கேட்கவில்லை. நோய் இல்லாத உடம்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், கனக்காத மனம், நீண்ட ஆயுள், நொடியில் மரணம், இவை மட்டும் எனக்கு போதும் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய். நிச்சயமாக இவையெல்லாம் கோடான கோடி புண்ணியங்கள் செய்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை நான் உனக்கு தர வேண்டும் என்றால் நீ இத்தனை நாட்கள் செய்த புண்ணிய கணக்கிலிருந்து இன்னமும் சில புண்ணிய கணக்கை நீ ஏற்ற வேண்டும். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். வேண்டும் என்று கையேந்தி நின்று விட்டால் ஒருபோதும் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடாதே. ஏனென்றால் அப்பொழுது உன்னிடத்தில் கையேந்தி நிற்பது இந்த வராகி நானாக கூட இருக்கலாம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, முக்கியமாக இந்த விஷயங்களை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்றே இருக்காது. யாரிடமும் அதிகமாக அன்பை வைக்காதே, யாரையும் அதிகமாக நம்பி விடாதே. ஏனென்றால் அவரவர் தேவைகள் முடிந்த பிறகு மனசாட்சியே இல்லாமல் நீ தூக்கி எறியப்படுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பசுவை போல சாந்தமாக இருந்துவிட்டு போகத்தான் உனக்கும் ஆசை இருக்கின்றது. ஆனால் நரிகளுக்கு மத்தியில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இவர்கள் முன்னிலையில் நீ உன்னை உணரும் தருணம் கர்ஜனை செய்யாமல் கடந்து செல்ல முடிவதில்லை என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். நிச்சயமாக தேவையான இடத்தில் கர்ஜனையை செய்ய வேண்டியதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். தனித்து இருக்கிறாய் என்று ஒரு நாளும் வருத்தப்படாதே. நீ என்னை துணை கொண்டிருக்கின்றாய், என்னை உன்னுடைய சொந்த பாதுகாவலில் நிலைநிறுத்தி வைத்திருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள். மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் இந்த வராகி உனக்கு துணை நிற்கிறாள் என்பதனை எப்பொழுதும் புரிந்து கொண்டால் போதும். தெய்வத்தை துணை கொண்ட நீ ஒரு நாளும் எந்த செயலையும் செய்வதற்கு தயங்கக்கூடாது. வெற்றியோடு நீ செய்ய நினைக்கின்ற அனைத்து செயல்களையும் நீ நல்லபடியாக முடித்து கொண்டு நரிகள் நிறைந்த இந்த கூட்டத்தில் நீ வெற்றி பெற்று எப்படி வெளியில் வருகிறாய் என்பதுதான் உன்னுடைய திறமை. அந்த திறமையை ஒரு நாளும் நீ யாருக்காகவும் மறைத்து வைக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.